வணக்கம். துலாம் ராசி வைகாசி மாத ராசி பலன்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள் வைகாசி மாதத்தில் தடைகளும் கஷ்டங்களும் அதிகமாக இருந்தால் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய பரிகாரங்களுடன் பலன்கள் சொல்லப்படும். கேட்டு பயன்பெறலாம். அதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். எதற்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா, சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இரண்டே கால் நாட்கள் என்பது மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். காரணம், சந்திரன் மனோகாரகன். மனோகாரகன் எட்டாம் இடத்தில் மறையும் போது கிரகங்களும் பாதங்க நிலையில் அமர்ந்துவிட்டால் குழப்பங்களும் நஷ்டங்களும் கஷ்டங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளாக இருக்கும் என்பதற்காக உங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக சொல்லக்கூடிய நாட்கள் இந்த சந்திராஷ்டம நாட்கள். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு நான்கு மணி பதினான்கு நிமிடங்களுக்கு ரிஷபராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் ஆரம்பமாகும். இந்த நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக ஊர் பிரயாணம் செல்லக்கூடாது, யாரிடமாவது வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது, முக்கியமாக கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடக்கூடாது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. இதை இரண்டே கால் நாட்கள் தவிர்த்தால் பெரிதளவு பாதகம் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்கும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களை பார்க்கலாம். ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி பதினோரு நிமிடங்களுக்கு மிதுன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பது, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது நற்பலன்களா தீய பலன்களா என்றால் பெரிதளவு பாதகமும் இல்லாமல் சாதகமும் இல்லாமல் நிலையில்தான் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இருந்தாலும் சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது பூர்வ புண்ணியத்தால், உறவால், சொந்தத்தால், நட்பால் சில பிரச்சனைகள் வரலாம். அதுக்கும் காரணம் குரு எட்டில் மறைந்திருப்பது தான் காரணமாக இருக்கும். ஆகையால் துலாம் ராசிக்காரர்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து பார்க்கும்போது வைகாசி மாதத்தில் பரிகாரங்கள் செய்வதின் மூலியமாக நற்பலன்களை பெறலாம். பரிகாரங்களை பதிவின் கடைசியில் சொல்லப்படும், கேட்டு பயன்பெறலாம். ராகு பகவான் ஆறாம் இடத்தில் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது வீணான கலகம், வீணான குழப்பம், வீணான எதிர்ப்பு, வீணான பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளும் சரி மற்றவர்களிடையிலும் சரி சில பிரச்சனைகள் வரும். பொறுமையாக இருந்தால் பெரிதளவு பாதகத்தை தராது. பாவ கிரகங்கள் ஆறாம் இடத்தில் இருந்தால் பெரிதளவு நன்மைகள் கிடைக்கும் என்பது ஜோதிட விதி. ஆனால் பாவ கிரகங்கள் அமர்ந்த ராசியினுடைய அதிபதி உங்களுக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பது கஷ்டத்தை கொடுக்கும். எந்த கிரகங்கள் எந்த ராசிகளில் அமர்ந்திருக்கிறதோ அந்த ராசியினுடைய அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டில் இருப்பதனால் சில பிரச்சனைகள் வரும். பொறுமையாக இருங்கள், இன்னும் சில மாதங்கள் மட்டும்தான். புதனும் துலாம் ராசியினுடைய அதிபதியும் சுக்கிர பகவானும் இணைந்து ஏழாம் இடத்தில் இருப்பது நீங்கள் நினைத்தது, இது நம்ம செய்து முடிக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அது சிறிது தாமதமாகும். இதெல்லாம் போய் நடக்க போதா, எப்போ நடக்கிறதுன்னு யோசிக்கிறீங்க இல்லையா, அது உடனுக்குடனாக நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் கேட்டிங்கன்னாக்கா புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கும்போது ஏழாம் இடத்தில் சப்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து செவ்வாயின் ராசி என்று சொல்லக்கூடிய மேசராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையும் நண்பர்களிடையே சில நற்பலன்களும் அவர்களால் உதவியும். நீங்கள் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கனாக்கா இப்பொழுது அவர்களால் அவர்கள் அவருடைய நட்பால் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைத்து சந்தோஷம் அடைவதும் பொருளாதார உயர்வை கொடுப்பதும், எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு சிறு தாமதங்கள் ஏற்பட்டாலும் தாமதங்களுக்கு பிறகு நற்பலன்கள் என்பது கட்டாயம் கிடைக்கும். அடுத்ததாக சூரியனும் குருவும் இணைந்து எட்டாம் இடத்தில் இருப்பது பாதகத்தை தரும். இதற்கு தான் பரிகாரம் செய்யணும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா எட்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து விட்டாலே எத்தனை பாதகம் தெரியுங்களா உங்களுக்கு? துலாம் ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசி மூன்றாம் அதிபதியும் மீனராசி ஆறாம் அதிபதியும் சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டிலே மறைவது. எட்டிலே மறையும் போது பொருளாதாரத்தில் பின்னடைவு, சுப நிகழ்ச்சிகளில் தடை, எடுக்கின்ற முயற்சிகளில் சில நேரங்களில் முட்டுக்கட்டைகள் இருக்கும், எதிர்ப்புகள் அதிகரிக்கும். வருமானம் என்பது பெரிதளவு சொல்ல முடியாது. அப்படி வருமானம் அதிகமாக வருவதாக இருந்தால் அதைவிட செலவு அதிகமாக இருக்கும். பேசும் வார்த்தையில் மிகவும் கவனமாக இருக்கணும். தவறி பேசுகின்ற வார்த்தை கூட சில நேரங்களில் உங்களுக்கு பாதகத்தை கொடுத்துவிடும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா குரு பகவான் ஒரு சுபகிரகம். அது மட்டும் இல்லை, பொருளாதாரத்தின் அதிபதி சுக்கிர பகவானுக்கும் புதன் பகவானுக்கும் எப்பவுமே குரு பகவானுக்கும் ஒருவருக்கு ஒருவர், அதாவது சுக்கிர பகவானும் குரு பகவானும் பகையாச்சே. அந்த கிரகம் வந்து பாதகத்தில் அமரும் போது சாதக பலன்கள் வராதான்னு கேட்டாக்கா அது உங்கள் சொந்த ஜாதகத்தில் அப்படி இருந்தால் பரவாயில்லை. இது கோச்சாரம் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் ராசிகளில் மாறி பெயர்ச்சியாகி அமரும் போது இந்த கிரகங்கள் பாதகமான இடத்தில் அமர்ந்து விட்டால் குரு பகவானா சுபத்தன்மை வாய்ந்த குரு பகவானை பொறுத்தவரையில் எட்டிலே மறைவது நோயாளிகளாக மாறுவது, கடனாளிகளாக மாறுவது. உடம்புல சின்ன நோய் தான் இருக்கும், ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஒரு பயத்தை காட்டுவாங்க பாரு, இன்னவோ நடக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு பயத்தை காட்டி அனுப்பிடுவாங்க. ஏன்னா எட்டில் குரு மறையிறது. அதே மாதிரி எப்போ வாங்கின கடமோ அல்லது யாரிடமாவது கொடுத்து வாக்குக்காகவோ பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வது, செய்த தவறுகளுக்கு தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளை வந்து அவர் கொண்டு வந்து நடு வீதியில் நிற்க வச்சிருவார். எட்டில் குரு வந்தால் மட்டும். அதே மாதிரி தான் அஷ்டம சனி வந்தாலும் அப்படி தான் இருக்கும். அஷ்டமத்தில் கிரகங்கள் வரும்போது மிக கவனமாக இருக்கணும். ஒரு ரெண்டே கால் நாள், இந்த ரெண்டே கால் நாள் சந்திர பகவான் சந்திராஷ்டமம் வரும்போது மனுஷனை வந்து பல வகையில் ஆட்டி படைத்து விடுவார். குரு பகவானே மறையும் போது மிக கவனமாக இருக்கணும். தசா நல்ல நிலையில் இருந்தால் பாதகங்கள் இருக்காது. பாதகம் இருக்காதுன்னு சொல்லணும், பாதகமே இருக்காதுன்னு சொல்ல முடியாது. பாதகங்கள் இல்லாமல் இருக்காது. ஓரளவுக்கு தசா நல்லா இருக்கிறவங்க தாக்கு பிடிக்க முடியும். இந்த நிலையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவானும் சூரிய பகவானும் இணைந்து எட்டாம் இடத்தில் இருப்பதினால் நீங்கள் கட்டாயமாக செய்ய வேண்டிய பரிகாரம் வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும் குலதெய்வ வழிபாடு செய்வதும், அது மட்டும் இல்லாமல் இஷ்ட தெய்வம் உங்களுக்கு விருப்பமாக இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வருவதும், பெரிதளவு யாரிடமோ கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. அல்லது செய்யும் தொழிலில் இடைஞ்சல்களோ பிரச்சனைகளோ வந்தால் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்குண்டான வழியாக பொறுமை, நிதானம், இறை நம்பிக்கை இதை மட்டும் செய்துக்கிட்டே வாங்க. கேது பகவானை பொறுத்த வரையில் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அயன சயன போக விரயஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பதினால் கேது பகவானால் நற்பலன்கள் இல்லை என்றாலும் உங்களுக்கு சுக்கிர பகவான், புதன் பகவான். இரு கிரகங்களால் இம்மாதத்தில் நற்பலன்கள் நடக்கும். அப்படி நற்பலன்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் பாதகமான நிலையில் இருந்தால் சொன்ன பரிகாரத்தை செய்து நீங்கள் இருக்கின்ற தடைகளோ அல்லது பிரச்சனைகளிலிருந்தோ மீண்டு வரலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.